வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்க போகிற படத்துக்கான ஒரு மேஜர் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கும் படத்தின் ப்ரோமோ வீடியோ ஆகஸ்ட் மாதத்தின் இரண்டு அல்லது மூன்றாவது வாரத்தில் வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் ப்ரோமோவின் படப்பிடிப்பு சென்னையில் நடந்தது அப்படின்ற மாதிரி லாங் டைம் பேக், ஒரு ஒன் மந்த் பேக்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்தது. இதை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பு ரசிகர்கள்லாம் வந்து செமையாக இதை செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெற்றிமாறன் அண்ட் then Simbu காம்பினேஷன்ஸில் எந்த மாதிரி படம் இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இருந்தது. அதே மாதிரி அந்த பர்டிகுலர் விஷயம் நடந்ததுக்கு அப்புறம், அதாவது அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் லைக் இந்த படம் ட்ராப் பண்ணப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்த உடனே நெட்டிசன்கள் அண்ட் then social மீடியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பு ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்ப லைக் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு சில பிரச்சனைகளால் இது வந்து நடக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபார்ட்டி நைன்த் ஃபிலிம் சிம்புவோடது வெற்றிமாறன் இயக்கத்திலையா இல்லை வேற ஒரு டேரக்டர் இயக்கத்திலையா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கும் இருந்தது. அண்ட் then எந்த படம் ஃபஸ்ட்டு வரப்போகுது அப்படின்ற ஒரு குளறுபடியும் வந்து இருந்தது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கொடுக்குற மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொடியூசர் சைட்லேருந்தும் சரி அண்ட் then director சைட்லேருந்தும் சரி ஒரு சில இன்புட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஆடியன்ஸ்க்கு. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து சுரேஷ் காமாட்சி வந்து ஒரு ட்வீட் வந்து நேற்று போட்டிருந்தாங்க. தொடங்கியது மற்றவர்களின் அலறலை தாண்டி தொடரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு சிங்கத்தின் ஆட்டம் விரைவில் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி S T R sir and then V C creations sorry V creations and then Vetrimaaran இவங்களை வந்து டேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் படம் வந்து ட்ராப் பண்ணப்படல, இது வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு ஹிண்ட் தான் இந்த ட்வீட் அப்படின்னு சொல்லலாம். So as expected S T R forty nine with Vetrimaaran will start soon and is definitely not dropped அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி everything is settled out and will start the shoot soon அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, அதை வந்து சார்ட் அவுட் பண்ணி சால்வ் பண்ணியாச்சு. ஸோ ஷூட்டிங் இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. And then promo is expected to go out soon. So அதுக்கான ப்ரோமோ வந்து எடுத்திருந்தாங்கல்ல, அது வந்து சீக்கிரமாகவே வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. S T R will sub sorry sport two different look அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் ரெண்டு டிஃப்ரெண்ட் லுக் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அவரோட யங் லுக்குக்காக எஸ்டிஆர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெற்றிமாறன் சன் டிவிலன்னு நினைக்கிறேன் ஒரு பேட்டி வந்து கொடுத்துருப்பாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கர் வந்து கேட்பாரு, நான் வந்து ஒரு எஸ்டிஆர் ஃபேன், எனக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க, எனக்கு ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுங்க, உங் நீங்கள் வந்து எஸ்டிஆர் வச்சு படம் எடுக்க போறீங்களா, அதுக்கான ஒரு அப்டேட் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. அதுக்கு வெற்றிமாறன் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, project is project is set to begin soon, official announcement on the way and we are on it அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. This puts an end to all rumour surrounding S T R forty nine அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So we are working on it அப்படின்ற மாதிரி சிம்பு சம்மந்தப்பட்ட ஒரு சில மெம்பர்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கிற அந்த படம் வந்து ஃபார்ட்டி நைன்த் ஃபிலிமாக வெளியே வரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் சிம்பு ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பர்டிகுலர் நியூஸ் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிக் நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த பர்டிகுலர் விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இது வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஹிட் அப்படின்றத இமேஜின் பண்ண இமேஜின் பண்ண முடியல. ஸோ எந்த அளவுக்கு வந்து இது லைக் வரப்போகுது அப்படின்றத பார்த்துலாம். அண்ட் then promo வீடியோக்கான அப்டேட் ஏதாவது வரும். ப்ரோமோ வீடியோக்கான அப்டேட் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் போடுறோம். ஸோ இந்த மாதிரியான மூவி அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.